புத்தக பித்தனுக்கு வருக. நான் முகமது ஃபிர்தோஸ். ஞாயிற்றுக்கிழமை 30/6/2024 தமிழ் சிறுகதையின் முன்னோடியான புதுமை பித்தனுக்கு 76வது நினைவு நாள் நடந்துச்சு. இது பாளையங்கோட்டையில் உள்ள சரோஜ் நினைவகத்தில் வச்சு நடந்துச்சு. இதில் பெரிய பெரிய எழுத்தாளர்கள்லாம் வந்திருந்தாங்க, வண்ணதாசன், சுகா போன்றவர்கள். அது போக புதுமை பித்தனோட குடும்பத்தில் உள்ளவங்களும் வந்திருந்தாங்க, அவங்களோட மக, பேத்தி எல்லாருமே. இந்த விழாவில் உள்ள முக்கியமான சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த விழாவுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவரும் வந்திருந்தாங்க. விழா ஆரம்பமானதுக்கப்புறம் காலனும் கிழவிங்கிற புதுமை பித்தனோட சிறுகதையை நாடகமாக சந்திரமோகன்கிறவர் வந்து செஞ்சு காட்டினார். இந்த நாடகம் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புதுமை பித்தனை பற்றியான கலந்துரையாடல் ஆரம்பமானது. இது புதுமை பித்தனை பற்றி இருந்துச்சு, புதுமை பித்தன் எழுதின சிறுகதைகளை பற்றி இருந்துச்சு. இதில் நிறைய சிறுகதைகளை பற்றியான அவங்களோட கண்ணோட்டத்தை சொல்லும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அதில் காலனும் கிழவனும், பொன்னகரம், பால்வண்ணம் பிள்ளை, அப்புறம் கடவுளும் கந்தசாமி பிள்ளையும், இந்த மாதிரி. இதுவும் போக புதுமைப்பித்தன் சிறுகதைகளில் வர சில கதாபாத்திரங்களை ஓவியமாக வேற படைச்சிருந்தாங்க. அதை யார் கண்டுபிடிச்சி சொல்கிறாங்கங்கிற மாதிரியான சில கலந்துரையாடலும் அதில் இருந்துச்சு. நிறைய பேர் நிறைய ஓவியங்களை பார்த்து இது இந்த சிறுகதையில் வர கதாபாத்திரங்கிறத துல்லியமாக சொன்னதும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்புறம் கடைசியாக புதுமை பித்தனோட மகளும் பேத்திகளும் பேசுனது அது ரொம்ப ஆழமான வலியை ஏற்படுத்துகிறதா இருந்துச்சு. ஏன்னா புதுமை பித்தனோட மகள் 2 வயசில் இருக்கும்போது தான் அவர் இறந்து போனார். அவர் எழுதிக்கிட்டே இருக்கும்போது கூட அவரோட பேனா உடஞ்சிருச்சு. அந்த நிப்பு உடையலை, அதில் உள்ள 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 பாயிண்ட் ஏதோ உடஞ்சிருச்சான், அந்த இங்கு வடிஞ்சிருச்சான். அப்போது வந்து அவரோட மனைவி கமலாட்ட சொன்னாராம், நான் சாகிறதுக்கு முன்னாடி என்னோட பேனா இறந்துருச்சு அப்படின்ட்டு. இந்த மாதிரியான சில வரிகளை அவங்க வந்து பகிர்ந்துக்கிடும் போது தாக்கத்தை ஏற்படுத்துகிறதாகவும் கஷ்டமாகவும் இருந்துச்சு. ஒரு சில பேர் புதுமைப்பித்தனோட இழப்பை வந்து தாங்க முடியாமல் அந்த இடத்துல கண்ணீர் விட்டதும் பார்க்க முடிஞ்சிச்சு. புதுமைப்பித்தன் தன்னோட வீட்டிலேருந்து துரத்தி விடப்பட்டதும், அதுக்கப்புறம் சென்னைக்கு போனது, கடைசியாக இன்றைக்கி இருக்கிற திருநெல்வேலியில் அதே தெருவுக்கு புதுமை பித்தன்னு பேர் வச்சதுல இருந்து இப்படி பல அனுபவங்களை தெரியப்படுத்தினதும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. புதுமைப்பித்தன் சிறுகதை மட்டும் இல்லாமல் புதுமை பித்தனோட வாழ்வியலையும் இங்கே சொன்னாங்க. இந்த கலந்துரையாடல் மூலமாக புதுமை பித்தனை பற்றியான எண்ணங்களை கூட தெரிஞ்சுக்கிட முடிஞ்சிச்சு. அதாவது அவர் யாருக்காக எழுதினார், பெண்கள் சார்ந்தும் பெண்ணியம் சார்ந்தும், அதுக்கப்புறமா ஏழ்மை உள்ள மக்களை சார்ந்தும், உழைக்கிற வர்க்கத்தை சார்ந்தும் அவர் எப்படிலாம் எழுதினாருங்கிறத இதில் பார்க்க முடிஞ்சிச்சு. கண்டிப்பாக நம்ம வாசகரும் புதுமை பித்தனை படிக்க வேணும். புதுமை பித்தனை பற்றியும் புதுமை பித்தனோட சிறுகதைகளை பற்றியும் படிக்கணும். அவர் மொழிபெயர்ப்பும் பண்ணியிருக்கிறாரு, அதையும் வாசிக்கணும். கண்டிப்பாக இந்த மாதிரியான வேறு ஏதாவது கலந்துரையாடல் நடந்துச்சுன்னா அதை நான் காணொலியாக போடுறேன். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.